காவல்துறை பொதுக்குழு மேடையில் நீங்க காவல்துறை ஏற்றி வச்சு பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் எந்த பொதுக்குழு நடந்திருக்குமா? நடக்காது.
தினேஷ் ஒரு பக்கம் வந்து ஸ்டேஜில் அவர் தான் பேசுவோம் அப்படின்றாரு, நீங்களும் அந்த இடத்துல இருந்தீங்க.
பொதுக்குழு உறுப்பினரோட இதுதான் மெயின். பொதுக்குழு உறுப்பினரோட இதுதான் மெயின். ஸோ அதனால பொதுக்குழு உறுப்பினர் இருக்கும்போது வாக்கெடுப்பு நடந்துங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து கத்துறதுன்றது தவறான விஷயம். அது
முக்கியமா வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் பின்னாடி இருந்து கத்திட்டு இருக்காங்க.
சவுண்ட் எழுப்புனா எதுவுமே போய் சேராது மெம்பர்ஸ். நம்ம இந்த தலைவர் நான் தான் இங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க எல்லாம் இதுக்காக போராடுறாங்களான்னு தோணுது. வந்து 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் நடந்த போதில் கடைசியில வந்து தேசிய கீதம் போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னு இப்ப அவங்க அன்னைக்கு புலம்புனாங்களே. பட் 2019க்கு அப்புறம் நடந்த தேர்தல்லாம் எப்படின்னா, நீ அங்க நானா ஒன்னா சேர்ந்தா இருக்கணும். அந்த எண்ணம் வந்து இப்ப இல்லை. அரசியல்ல இருக்கவங்க இந்த பொறுப்புல இருந்தாங்கன்னா இந்த பொறுப்பை வச்சு அப்படியே அந்த பேப்பரை நாங்கள் கொடுத்த ஃபார்மை அப்படி மடிச்சிட்டாங்க. சரி, ஏன் இவ்வளவு பரபரப்பு அந்த அந்த பதவியில அப்படி என்ன இருக்கு? இதெல்லாம் பதவி பதவின்னு சொல்லுவாங்க. நாங்க இந்த வாட்டி உள்ள வரும்போது எங்களோட கேப்ஷனே இது பதவி அல்ல பொறுப்புன்னு தான் போட்டிருக்கோம். அந்த பதவி நினைச்சு தானே நீங்க எல்லாம் கிரீடம் நினைச்சு தூக்கி வச்சுட்டு நடக்கிறீங்க. அதுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை அவங்க ஃபாலோ பண்ணல. அந்த முறையை ஃபாலோ பண்ணாம பொதுக்குழுல வந்து அங்க பொதுக்குழு நடத்த விடாம அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் தள்ளி வச்சுட்டாங்க. நானும் அப்ப துணைத் தலைவராக இருந்ததுனால சொல்றேன். அது வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும், மறுபடியும் ஒரு ஃபாலோ பண்ணி கடிதம் கொடுத்து அந்த ஆமாவா இல்லையான்றதுவே அப்ப சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதனால அதை திரும்ப முறைப்படுத்தினாங்க. அது எப்படின்னா, நீங்க ஒரு கூட்டம் நடத்துனீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவங்க சங்கத்துக்கு ஒரு அந்த அப்ப இருந்த நிர்வாகத்துல வந்து கடிதம் கொடுத்து ஒரு கூட்டம் கூட்டி அங்க டிசைட் பண்ணலாம்னு சொல்லும்போது அந்த அறிவிப்பு வந்து சங்கம் மூலமா மெம்பர்ஸ்க்கு அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த கூட்டத்துக்கு ஆகிற செலவு எல்லாமே அந்த பாதிக்கப்பட்ட நபர் தான் ஏற்றுக்கணும்.
ஏற்கனவே 2 நிர்வாகத்தை வந்து சின்னத்திரை நடிகர் சங்கம் பார்த்தாச்சு. அவங்க பண்ணாததை நீங்க என்ன பண்ணுவீங்க? அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சின்னத்திரை நடிகர் சங்க தலைவர் பரத் அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கிறோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். குட், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு. இந்த நேர்காணலை ஒரு வாழ்த்துக்களோடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தலில் தலைவராக வெற்றி பெற்றிருக்கீங்க, அதுக்கு முதல் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் பொதுக்குழுவிலிருந்து நான் பார்த்துட்ருக்கேன், அதுக்கு முன்னாடி இருந்தே நான் பார்த்துட்ருக்கேன்.
நன்றி.
தேர்தல் அப்படின்ற ஒரு பேச்சு எடுத்ததுலேருந்தே பெரிய பரபரப்பு, ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு சண்டை, அப்புறம் நிறைய பேர் ஒரு டீமை பற்றி இன்னொருத்தர் வந்து பேசுறது, அந்த மாதிரியான ஒரு பரபரப்புக்கு பஞ்சமில்லாத ஒரு சட்டமன்ற தேர்தல் மாதிரியே இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பரபரப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு இந்த தேர்தல் இருந்திருக்கு. ஏன்னா சிலர் நினச்சிருப்பாங்க இது வந்து சிம்பிளான ஒரு தேர்தல், சின்னத்திரை நடிகர் சங்க தேர்தல், இது எதுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி வரைக்கும் அதான் சொன்னேன், 2019க்கு முன்னாடி நடந்த தேர்தல் வரையும் ஒரு 2 அணி 3 அணி நின்னாலுமே ஒரு ஈவினிங் 5 o'clock வரைக்கும் தான் எலெக்ஷன்றது. அது முடிஞ்சோடனே அந்த அந்த காலைல அந்த 7 மணிலேருந்து அந்த 5 மணி வரைக்கும் தான் அந்த டீம் ஸ்பிட்டாக நிற்பாங்க. 5 மணி ஆனோடனே எல்லாரும் ஒன்றா தான் இருப்பாங்க. மதியமும் சாப்பிடும்போது எல்லாரும் ஒன்றா தான் சாப்பிடுவாங்க. அவங்க அந்த டீமில் இருக்க பிரியாணியோ இங்கேயோ அப்படின்னு தான் சாப்பிடுவாங்க. ஒரு ஹெல்த்தியாக இருந்தது, ஒரு எல்லாருமே ஹாப்பியாக, ஒரு எந்த ஈகோ இல்லாமல் இருந்தது. பட் 2019க்கு அப்புறம் நடந்த தேர்தல்லாம் எப்படின்னா, நீ அங்கே நானா, அதாவது ஆளுங்களெல்லாம் வச்சு நடத்துவாங்க. நடந்திருக்கு, நானும் இருந்திருக்கேன். இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்பத்துலேருந்து அந்த பகைன்றது அது ஏதோ ஒரு ரீசனால உள்ள வந்தது. அதுக்கப்புறம் என்னதான் அந்த எலெக்ஷன் அந்த ஒரு நாள் அதுக்கப்புறம் முடிச்சதுன்னா எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தான் இருக்கணும். அந்த எண்ணம் வந்து இப்போ இல்லை அப்படின்னு தான் எனக்கும் ஒரு வருத்தம். சரி, ஏன் இவ்வளோ பரபரப்பு அந்த அந்த பதவியில் அப்படி என்ன இருக்குது? இதெல்லாம் பதவி பதவின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த வாட்டி உள்ளே வரும்போது எங்களோட கேப்ஷனே இது பதவி அல்ல பொறுப்புன்னு தான் போட்டிருப்போம். ஏன்னா பதவி நினச்சி தானே நீங்கள் எல்லாம் கிரீடம் நினச்சி தூக்கி வச்சுட்டு நடக்கிறீங்க. நம்ம அது இல்லை, இது ஒரு பொறுப்பு, இது இது நம்ம உணர்ந்து வேலை செய்யறதுக்கான ஒரு விஷயமா வந்திருக்கும். ஆனால் பட் ஏன் அந்த இடத்துல இருக்கிறதுனால ஒருவேளை வேற ஏதாவது உங்களுக்கு இன்கம் வருமோ இல்லை அப்படிலாம் ஒரு இதனால இதுக்காக தான் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களாம் இருந்தது. பட் இப்போ தான் அது பட் நான் அந்த கேள்விக்கெல்லாம் அதுக்கப்புறம் நினச்சேன், அந்த ஒரு நம்ம இந்த தலைவர் நான் தான் இங்கே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவங்கெல்லாம் இதுக்காக போராடுறாங்களான்னு தோணுது. எங்களோட எண்ணம் அது இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் எங்கள் உறுப்பினருக்கு நடந்துராதா, ஏதாவது ஒரு விஷயம், ஏன்னா இத்தனை பேர் 2150 பேர் உறுப்பினராக இருக்காங்க, அதில் முக்கால்வாசி பேர் வேலை இல்லாமல் தான் இருக்காங்க. அப்படி வேலை இல்லாமல் எதுவுமே கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு வருஷத்துக்கு ஒரு பொதுக்குழு மட்டும் நடத்தி அந்த பொதுக்குழுவில் சண்டை போடுறதுக்கு ஒரு கும்பல், நடத்துறதுக்கு ஒரு டீம். ஸோ 2 பேருக்குள்ள கான்ட்ராஸ்ட், இதில் ஏமாந்து போகிறது உறுப்பினர்கள், அவங்க வந்து சாப்பிட்டு போவாங்க, அவ்வளோதான். ஸோ அப்படி இருக்கக்கூடாதுன்றது தான். பட்டு சட்டமன்ற தேர்தல் அளவுக்கு எதுக்கு இப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
நேர்காணலே வந்து பொதுக்குழுவிலிருந்து ஆரம்பிச்சா கரெக்டாக இருக்கும். பொதுக்குழுவில் நீங்களும் இருந்தீங்க, மேடையில் என்ன மாதிரி நடந்துச்சு, கீழே எவ்வளோ பேர் சண்டை போட்டாங்க, எல்லாமே பார்த்தோம். ஸோ அந்த விஷயம் அங்கே வந்து ஒரு அங்கே அப்போ பெருசாக ஒரு வந்து நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு இதில் வந்து ஒரு கேம் ப்ளே பண்ணுவீங்க, அதாவது வெற்றி பெற அளவுக்கு ஒரு டீமாக உருவாகும் அப்படிலாம் அந்த அளவுக்கு அப்போ நினச்சிங்களா நீங்கள்?
என்னன்னா, எனக்கு முதல்ல இந்த பொதுக்குழு இந்த மாதிரி சண்டைகள் நடக்கிறது உடன்பாடு இல்லை. வந்து அது ஒரு நல்ல நிகழ்வு. வருஷத்துக்கு ஒரு தடவை பொதுக்குழுங்கிறது கணக்காக நம்ம சொல்கிறதுக்கும், என்ன செஞ்சாங்க இது வரைக்கும் நடந்ததுன்னு சொல்கிறதுக்கும், அங்கே மெம்பர்ஸ் இன்னும் என்னெல்லாம் பண்ணலாம் எப்படிலாம் சொல்லும்போது அதை இந்த டீம் கேட்டு அதை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்றது ஒரு டிஸ்கஷன் வச்சுட்டு ஹாப்பி மூமெண்ட்டு, அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக போகிறது தான் ஒரு பொதுக்குழுவாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கி எல்லா சங்கங்களையும் இந்த பொதுக்குழுனா ஒரு டீம் வந்துடுறாங்க. இதெல்லாம் கான்ட்ராக்ட்ஸ் தான். அதான் எல்லாருமே எல்லாம் கேமரா வந்துடுது, கேமரா எடுத்துகிட்டு வந்துடுறாங்களா, நம்ம முன்னாடி தெரியணும்னு நினச்சிடுறாங்களா, அதனால ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சி பண்ணுறாங்க. பட் நான் அப்போ டிசைட் பண்ணது தான், நம்ம வந்து இந்த தடவை ஒரு அணி, இந்த அணி, இது வரைக்கும் இந்த அணி அந்த அணின்னு இருந்தாங்க கட்சி மாதிரி. இப்போ நான் அது ரெண்டுமே வேண்டாம், நம்ம தனியாக ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் தனியாக வந்தது தான் இந்த
அந்த டைமில் வந்து எல்லார்கிட்டையும் உறுப்பினர்கள் எல்லார்கிட்டையும் கேட்டாங்க, மைக்கில் வந்து எலெக்ஷன் நடத்தலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் யாருமே அங்கே அவங்களுடைய கருத்தை சொல்லவே முடியல. அதுக்குள்ளே முடிச்சாங்களே, ஏன் முடிச்சாங்க?
இல்லை, எலெக்ஷன் நடத்தலாமா வேண்டாமான்ற கேள்வி வரல. ஏன்னா எப்பவுமே அப்படி கேட்க மாட்டாங்க. எலெக்ஷன் வந்து நடத்துவாங்க. தேர்தல் தேதி அறிவிச்சாங்க. தேர்தல் தேதி அறிவிக்கணும், தேர்தல் தேதி தள்ளி அறிவிக்கலாமான்னு போது தேர்தல் தேதி அறிவிக்கணும்னு சொல்லி தேதியை அறிவிச்சது தான். அவங்க வேண்டாமா ஆமாவான்னு கேட்டது வேற ஒரு விஷயம். அந்த 3 பேரை நீக்கி ஒருத்தர் வந்து சங்கத்திலேருந்து அடிப்படையிலேருந்து நீக்கியாச்சு அவங்க செய்த தவறுக்காக. அதுக்கப்புறம் அவர் கூட இருந்து சில கையெழுத்து முறைகள் மாற்றி போட்டதுனால அவங்களே அந்த தவறை ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ஒத்துக்கிட்டதுனால அவங்க மேலே வந்து 2 வருஷம் தேர்தலில் நிற்க முடியாது, பொதுக்குழு அட்டன் பண்ண முடியாது, ஓட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு தடை போட்டிருக்கு. ஸோ இதில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பேசிக்காக இந்த எலெக்ஷனில் நிற்கணுங்கிறதுக்காக மட்டுமே, இந்த தேர்தலை நிற்கணுன்றதுக்காக அதை நீக்கணும் அந்த தடையை அப்படின்னு அதுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை அவங்க ஃபாலோ பண்ணல. அந்த முறையை ஃபாலோ பண்ணாமல் பொதுக்குழுல வந்து அங்கே பொதுக்குழு நடத்த விடாமல் அந்த பொதுக்குழுவை கெடுக்கிற விதமாக அவங்க நடந்தது அவங்க மேலே தான் தவறு. அதுதான் பண்ணாங்க. அந்த அந்த விஷயத்தை நம்ம இங்கே ப்ராப்பராக பண்ண முடியாது. தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கான பொதுக்குழு தான் அன்னைக்கு நடந்தது லாஸ்ட்டாக. பட் அதை வந்து தவறாக அந்த கூட்டத்தை பயன்படுத்தினது அவங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அவங்க நோக்கம் மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது இல்லை, தேர்தலை நிற்கணும் அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அவங்க போராடினாங்க. அந்த போராட்டம் எப்படி மக்களுக்காக நீங்கள் நல்லது செய்ய போராடுங்க, அது கேளுங்க, அது நடக்கும். அதனால அவங்க அப்படி வரணும் அப்படின்னா கூட அதுக்கு முறை இருக்குது. அதுக்கு நீங்கள் லெட்டர் செயற்குழு முன்னாடி கொடுத்து ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லெட்டர் கொடுத்துருந்தாங்க. அப்போ அது செயற்குழு முடிவு போட்டு அப்போ இருந்த நிர்வாகத்துல இருந்தால் முக்கிய பொறுப்பில் இருந்தவங்க அதை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி வச்சுட்டாங்க. நானும் அப்போ துணைத் தலைவராக இருந்ததுனால சொல்கிறேன். அது வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், மறுபடியும் ஒரு ஃபாலோ பண்ணி கடிதம் கொடுத்து அந்த ஆமாவா இல்லையான்றதுவே 2020ல ஒரு வாட்டி அப்படி நடந்தது. அப்போ சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதனால அதை திரும்ப முறைப்படுத்தினாங்க. அது எப்படின்னா, நீங்கள் ஒரு கூட்டம் நடத்துனீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவங்க சங்கத்துக்கு ஒரு அந்த அப்போ இருந்த நிர்வாகத்தில் வந்து கடிதம் கொடுத்து ஒரு கூட்டம் கூட்டி அங்கே டிசைட் பண்ணலாம்னு சொல்லும்போது அந்த அறிவிப்பை வந்து சங்கம் மூலமாக மெம்பர்ஸ்க்கு அறிவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அந்த கூட்டத்துக்கு ஆகிற செலவு எல்லாமே அந்த பாதிக்கப்பட்ட நபர் தான் ஏற்றுக்கணும். அப்படி நடக்கிற கூட்டம் அது அவருக்காக மட்டுமே நடக்கிற கூட்டம். அப்போ அந்த இடத்துல வரக்கூடிய உறுப்பினர்கள் ஆமா இல்லைன்னு நீங்க கேட்டுக்கலாம். ஆனால் அப்படி நடந்தது அதுவும் செயற்குழு ஒப்புதலோட தான் பண்ண முடியும். நீங்கள் செயற்குழு ஒப்புதல் இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து கத்துறதுன்றது ரொம்ப தவறான விஷயம். அது அதுக்கு அப்படிதான் ஆரம்பிக்கப்பட்டது அந்த பொதுக்குழு.
இல்லை, ஆமாம். இப்போது போஸ் வெங்கட் வந்து தேதியை அறிவிக்கிறதுக்காக அங்கே இது பேசிகிட்டு இருக்காங்க. தினேஷ் ஒரு பக்கம் வந்து ஸ்டேஜில் அவர் தான் பேசுவோம் அப்படின்றாரு. நீங்களும் அந்த இடத்துல தான் இருந்தீங்க. ஸோ அங்கே வந்து ரெண்டு டீமாக வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் பின்னாடி இருந்து கத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் அங்கே இருக்கும்போது மீடியாவும் அந்த டைமில் வந்து எல்லா விஷயத்தையும் எடுத்திருக்காங்க, வீடியோவாகவும் இருக்குது. ஸோ ஆனால் உறுப்பினர்களுடைய குரல் அங்கே கேட்கப்படாத அங்கே அது வந்து மறுக்கப்பட்டதுக்கு காரணம்.
அதுக்கு யார் நீங்களே கொஸ்டின் பதில் சொல்லிட்டீங்களே.
யார் கத்துனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களால தான் நாங்கள் மறுக்கப்படுது. நிர்வாகத்தில் இருந்தவங்க நான் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, நிர்வாகம் அவங்க வேலையை வந்து ஸ்டேஜ் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அது நடக்க விடாம ஒரு இடத்துல கூச்சல் சவுண்ட் எழுப்புனா எதுவுமே போய் சேராது மெம்பர்ஸ்க்கு. அது பண்ணது யாருன்னா உங்களுக்கு நீங்கள் இப்போ பேர் சொன்னீங்க. ஸோ அவங்க தானே அப்படி பண்ணாங்க. அது காரணம் அவங்கள்ட்ட தானே கேட்கணும். அவங்களுக்கு என்ன அதான் சொன்னேன், பொதுக்குழு அமைதியாக நடக்கக்கூடாது. ஏற்கனவே 2021 அப்போ கத்துனாங்க இல்லையா, இப்போ இந்த இவங்கெல்லாம் தினேஷ்லாம் சொன்னீங்களா, அவங்க அப்போ அந்த அப்போ இருந்த தலைவர் 2019 தலைவர் இருந்தார். அவர் நடத்தும் போது காவல்துறை பொதுக்குழு மேடையில் நீங்கள் காவல்துறை ஏற்றி வச்சு பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் எந்த பொதுக்குழுவாக நடந்திருக்குமா? நடக்காது. ஆனால் அவங்க அதை மிரட்டுற விதமாக 15 நிமிஷத்தில் ஒரு பொதுக்குழு முடித்த ஒரே பொதுக்குழு அன்றைக்கி நடந்தது தான். அதே மாதிரி அது இல்லாத விஷயத்த கூட மினிட்ஸில் ஏற்றி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது பொழுது ஸோ இது அப்போ நீங்கள் இப்போ வந்து 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் நடந்த போதில் கடைசியில் வந்து தேசிய கீதம் போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னு இப்போ அவங்க அன்னைக்கு புலம்புனாங்களே. முதல்ல இது வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் கேட்குறதா சொல்கிறேன், ஏன்னா நிர்வாகம் மாறிடுச்சு. அந்த ரெண்டு நிர்வாகம்
நிர்வாகம் மாறிடுச்சு. ஆனா பிரச்சனை என்னன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல.
அதான் பிரச்சனை. என்னன்னா, ஒரு விஷயம் நம்ம பேசணும் அப்படின்னா அது முறைப்படி நடக்கணும். அது முறைப்படி நடக்கலைன்னா அது பிரச்சனையை கிரியேட் பண்றதுக்காக இருக்காங்க. அவங்க வந்து நின்னதே தேர்தல் தேதி அஜெண்டா வச்சுட்டு வந்த பொதுக்குழுல ஆமாவா இல்லையா, இவங்களை உள்ளே சேர்க்கலாமா வேணாமான்னு வந்து ஒரு சண்டை போட்டது கத்துனதுன்னா அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அது வந்து பொதுக்குழு கெடுக்கிற விதமாக தான் இருந்தது.
ஏற்கனவே 2 நிர்வாகத்தை வந்து சின்னத்திரை நடிகர் சங்கம் பார்த்தாச்சு. அவங்க பண்ணாததை நீங்க என்ன பண்ணுவீங்க?
முதல்ல மெம்பர்ஸ்க்கு அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக இருப்போம் நிச்சயமாக. அவங்களுக்கு எப்போ என்ன பிரச்சனைனாலும் தொழில் சார்ந்த எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் எங்கள் டீம் அவங்க கூட நிற்கும். அதெல்லாம் தாண்டி வேலை வாய்ப்பு நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த வேலை வாய்ப்பு அதான் சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்போ அனௌன்ஸ் பண்ணி எங்கள் பொறுப்பேற்புலாம் இப்போ தான் முடிஞ்சுது, செப்டம்பர் 7ஆம் தேதி. இதுவரை சின்ன திரையிலே இல்லாத அளவுக்கு கிராண்டாக பண்ணியிருந்தோம். அதுலேயே எல்லா மெம்பர்ஸ்க்கும் எங்கள் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வசனம் பேசக்கூடிய சின்ன சின்ன கேரக்டராக இருந்தாலும் எங்கள் சங்கத்தோட உறுப்பினர்கள் தான் இருப்பாங்க. அதே மாதிரி எங்கள் சங்கத்தில் நடிக்கிற எல்லாரும் எங்கள் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும். எந்த மாநிலத்திலேருந்து வந்தாலும் சரி, யாரையும் வரவேணான்னு சொல்ல, ஆனால் வந்தால் இங்கே மெம்பர் ஆக்கிட்டு நீங்கள் நடிக்க வைங்க.
இப்போ மெம்பரா இல்லாதவங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க.
நடிக்கிறாங்க நிறைய பேர், 70% பேர் இருக்காங்க இப்போ.
அது எப்படி சார் அது அது அலோவ் பண்ணப்படுதா இல்லை அந்த மாதிரியான அனுமதிகள் எப்படி இருக்கு?
அதாவது ஒரு சங்கம் வந்து ஒரு கட்டமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான், இப்போ பெப்சிலாம் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நாம் அது எல்லாமே நிறைவேற்ற முடியும். ஸோ இது வரைக்கும் கட்டமைப்பு எனக்கு ஸ்ட்ராங்காக இல்லையோன்னு ஒரு படுதல் இருந்து என்னதான் நான் இருந்திருந்தாலும், பட் தலைமைன்றது ஒரு முடிவு இருக்குது. நம்மள்ட்ட சைனிங் எதுவும் கிடையாது. ஒரு ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்து இவங்க இல்லை அப்படின்னு சொல்லி போய் ஒரு இடத்துல இப்போ இல்லை திரும்ப 28 நாள் டைம் கொடுத்து நீங்கள் மெம்பர் ஆகலைன்னா ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி அவர் வாய் வார்த்தையாக விட்டுறாமல் ஒரு இடத்துல போய் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் நின்று அவங்களை உறுப்பினர் ஆக்கணும்னா அப்போது எல்லாருக்கும் ஃபஸ்ட் நம்ம ரெக்வஸ்ட் பண்ண தான் போகிறோம். அப்புறம் ஒவ்வொரு தயாரிப்பாளர்ட்டும் போய் சொல்ல தான் போகிறோம் அவங்கள உறுப்பினர் ஆக்குங்கன்னு. சில பேர் இப்போ நாங்கள் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அதில் வெளி மாநிலத்திலேருந்து வந்த ஒருத்தங்க அவங்க வந்து அப்படியே அந்த பேப்பரை நாங்கள் கொடுத்த ஃபார்மை அப்படி மடிச்சிட்டாங்க.
நான் பார்த்துட்டே தான் இருப்போம். மடிச்சதும் அவர் அவமானப்படுத்துகிற விதமாக தான் இருந்தது. மடித்து அவங்க அப்புறம் பார்க்கலாம், நான் ப்ரோ அப்புறம் பார்க்கலாம் ப்ரோ அந்த மாதிரி சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து முதல்ல அதை ரெக்வஸ்ட்டாக தான் நம்ம சொல்லுவோம். இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் என்ன பண்ணுவோம், அந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அனுப்புவோம். அடுத்து அந்த குறிப்பிட்ட தயாரிப்பாளருக்கு அனுப்புவோம். எத்தனை நாளுக்குள்ள அவங்க மெம்பர் ஆகணும், எத்தனை நாளுக்குள்ள மெம்பர் ஆகலை அப்படின்னா அதுக்கு அடுத்த கட்டம் என்னவோ முறைப்படி அதை நம்ம ஸ்ட்ராங் பண்ணுவோம். அப்படி ஸ்ட்ராங் ஆகும்போது இதெல்லாமே நடைமுறைப்படுத்தப்படும்.
சார், இப்போ வந்து இப்போ நடிகர் சங்கத்தில் வந்து நடிகர் சங்கம் அளவுக்கு தான் இப்போ சின்னத்திரை நடிகர் சங்கமும் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அதே அளவுக்கு இப்போது சீரியலுக்கும் பெரிய அளவுக்கு ஒரு வரவேற்பு இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு தான் இப்பயும் இருந்துட்டு இருக்கு. நடிகர் சங்கத்தில் நடிகர்களுக்கோ இல்லை நடிகைகளுக்கோ ஏற்படக்கூடிய இந்த பாலியல் பிரச்சனைகள் தொடர்பான கூட புகார் அளிக்கிறதுக்கு அங்கே வந்து விஷால்லாம் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருக்காங்க. பாலியல் புகார் ஏதாவது நடிகைகளுக்கோ நடிகர்களுக்கோ ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா எங்களுக்கு புகார் அளிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக நம்ம இப்போ உமன்ஸ் அவங்களுக்காகவே தனியாக ஒரு டீம் வந்து நம்ம செட் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாமே இன்னும் இந்த எங்களுக்கு வரக்கூடிய 14ஆம் தேதி இருக்கக்கூடிய செயற்குழுவில் எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து எல்லாருக்கும் உறுப்பினர்களுக்கு தெரியப்படுத்துவோம். அந்த மாதிரி இருக்கும்போது தைரியமாக அவங்க புகார் கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் இருப்போம். அது எங்கே தவறாக இருந்தாலும் தவறு தான். நிச்சயமாக சங்கம் வந்து அதுக்கு அவங்க கூட என்ன சப்போர்ட் பண்ண முடியும் நாங்கள் பண்ணுவோம்.
சின்னத்திரையில் வந்து பெருசாக இந்த எல்லா ஸ்டேஜுக்கும் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கேட்டு வராங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது பெரிய அளவில் ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. சினிமாவுக்கு எப்படி தான் வாய்ப்பு கேட்டு போகிறாங்களோ அது மாதிரி சின்ன திரையில் சீரியலுக்கும் நடிக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்க. அந்த வாய்ப்புகள் பெறதுக்கு இந்த சங்கம் ஏதாவது உதவி பண்ணுமா?
இல்லை, அதான் சொல்கிறேன், முதல்ல நீங்கள் சங்க உறுப்பினராக இருந்தால் தான் நடிக்கவும் முடியும்னு நம்ம சொல்கிறோம். அப்படி வரும்போது அந்த வழிகாட்டுதல் பேசிக்காக இருக்கும். சங்கம் வந்து சொல்லுவாங்க வேலை வாங்கி தராது, மற்ற தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தான் சங்கம் கூட இருக்கணும். நாங்கள் என்ன சொல்லுவோம், சங்கம் வேலை வாங்கி தரலன்னா கூட வேலை கிடைக்கிறதுக்கு வழிமுறைகளும் நம்ம ஏற்படுத்தி தான் கொடுப்போம்.
இல்லை புதுசாக வர்றவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நல்ல பிரபலமாக இருப்பாங்க, ஃபேஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் இருப்பாங்க, ரொம்ப அவங்க வறுமையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் சங்கம் உதவி பண்ணுமா அப்படி கேட்குறேன்.
நாங்கள் இப்போது எங்களுக்கு பொறுப்பேற்புகளால் பார்த்தீங்கன்னா ஒரு உரிமை தொகையாக சீனியர் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தது சீனியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அம்பிகா மேம், நம்ம அவங்க அந்த மாதிரி அவங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு கௌரவிச்சு தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உரிமை தொகையாக ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 2000 ரூபா நம்ம வந்து ஒருத்தர் இன்னொருத்தங்க மூலமாக ஸ்பான்சர் வாங்கி அவங்க மூலமாகவே நம்ம வந்து கொடுத்துருந்தோம். மாதம் மாதம் 70 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு 500 ரூபா வீதம் ஒரு 27-30 பேர் கொடுக்கலான்னு இருக்கும். அது வந்து அடுத்த மாதத்துலேருந்து நடைமுறைப்படுத்துவோம். நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல ஃபெமிலியராக இருந்தாலும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா நம்ம இதுக்காக புக்கு ஒன்று போடுறோம். இப்போ அவங்க உறுப்பினர் இருக்கும்போது அந்த புக்ஸில் வந்து இப்போ இருக்கக்கூடிய எப்படி இருக்காங்களோ அது ஃபோட்டோஸ் அதில் வந்துடும். அதுக்கான அந்த புக்ஸ் எல்லாருக்குமே போகும். ஸோ அப்படி அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ வந்து பொதுக்குழு அப்போது முன்னாடி செயலாளர் இருந்த போஸ் வெங்கட் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. நான் தான் அந்த பேட்டியை எடுத்தேன். அப்போ என்ன சொன்னார்னா, தினேஷ் சொன்னது வந்து அரசியலை வந்து ஈடுபடுத்துறாங்க, சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் அரசியல் தலையீடு நிறைய இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தினேஷ் குற்றச்சாட்டு வச்சாரு. அதுக்கு அவர் பதில் என்ன அளிச்சாருன்னா, கட்டாயமான அரசியலை வந்து இதில் ஈடுபடுத்துவாங்க, அமைச்சர்கள் எல்லாருக்குமே இதில் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். நீங்கள் இப்போ ஜெயிச்சு வந்திருக்கீங்க, இதில் அரசியல் தலையீடு இருக்கா?
நீங்கள் சொல்கிறது அந்த வீடியோஸ் நானும் பார்த்தேன். அதில் கட்டாயம் அரசியல் தலையீடு இருக்கு. ஆனால் நல்ல விதமாக அவங்களால உதவிகள் என்ன கிடைக்குமோ அதை யூஸ் பண்ணிப்பேன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு. இல்லையா? நீங்கள் எடுத்தீங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு அப்படிதான்.
ஆமாம்.
பட் அரசியல் தலையீடுன்றது இப்போ ஒன்றும் இல்லை. நாங்கள் வின் பண்ண உடனே இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை போய் பார்த்தோம், துணை முதலமைச்சர் பார்த்தோம், செய்தித்துறை அமைச்சர் பார்த்தோம், ஹெல்த் மினிஸ்டர் பார்த்தோம். Because reason என்ன அப்படின்னா, நம்ம அரசு சார்ந்த நம்ம சலுகைகள் நம்ம சங்கத்துக்கு நேரடியாக வந்து கிடைக்கணுன்றது கோரிக்கைகள் அங்கே போய் நம்ம வைக்கிறோம். இந்த விதத்தில் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அரசியல் இருக்கும். அரசியல் மீன்ஸ் அவங்க அவங்க நம்ம அரசியல் மூலமாக எவ்வளோ திட்டங்கள், எவ்வளோ விஷயங்கள் வந்து எல்லா அமைப்புகளுக்குமே இருக்குது. எங்களுடைய அமைப்பும் அதில் ஒரு நலவாரியம்னு ஒரு விஷயம் இருக்குது. நலவாரியம் மூலமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது சார்ந்து தானே இருக்கே தவிர வேற எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் கூட கிடையாதுங்க. அவங்கள வச்சு இங்கே இன்னொன்று அவங்களால நிறைய நிறைய வேலைகள் இருக்குது. அவங்க என்ன சங்கம், இந்த சங்கத்துக்குள்ள என்ன அரசியல், அவங்க உள்ள இருந்து என்ன பண்ண போறாங்க?
இல்லை, அரசியல்வாதிகளுக்கோ ஒரு பொறுப்பில் இருக்கவங்களுக்கோ அவங்களுடைய தொடர்புல இருக்கவங்க ஜெயிச்சு வந்தால் அவங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க அப்படின்றதுக்காக ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை, அதுதான் நீங்க கேட்கறது. எப்படின்னா, இப்போ அரசியலில் இருக்கவங்க இந்த பொறுப்புல இருந்தாங்கன்னா, இந்த பொறுப்பை வச்சு இப்போ இருக்காங்கன்னா இங்கே ஒரு பெரிய பொறுப்பு தான். இந்த இப்போ ஒரு நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு தலைமையில் இருக்கக்கூடிய பொறுப்புனா பெரிய பொறுப்பு தான். அந்த பொறுப்பை வச்சு இன்னும் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை வளர்த்துப்பாங்களான்னு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். இப்போ நான் சொன்ன கேட்குற கேள்வி கூட இல்லை, தினேஷ் அந்த இடத்துல அந்த குற்றச்சாட்டு தான் வச்சார். ஏன்னா போஸ் வெங்கட் அவர்கள் வந்து அமைச்சர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் தான் இங்கே வந்து வின் பண்ணாங்க, அதை தான் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அங்கேயே வச்சாங்க.
இல்லை, அது வந்து இல்லை, அதுக்கு நான் மறுப்பு தெரிவிப்பேன். காரணம் என்னன்னா, அவங்க அதான் சொன்னேன், இங்கே 2150 பேர் இருக்கக்கூடிய சங்கத்தில் வந்து அவங்க தலையிட்டு ஒருத்தங்களை ஜெயிக்க வைக்கிறது இங்கே எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். எல்லாமே எலெக்ஷன்றது டிரான்ஸ்பரண்ட். இந்த எலெக்ஷன்லேயே அவ்வளோ பிரச்சனை நடந்தது. பட் எல்லாமே அங்கே நீங்கள் வாக்கு அவங்க என்ன ஓட் பண்ணுறாங்களோ அதுதான். இதில் அரசியல்வாதிங்க அவங்க அரசியல் இருக்கவங்க சார்ந்தவங்களை வந்து உள்ளே வந்து ஒன்றுமே வந்து அவங்க யாருக்கும் ரெஃபரும் பண்ண போகிறதில்ல. இன்னும் அவங்களுக்கு எவ்வளோ மக்கள் வேலை இருக்குது, அதை தான் பார்ப்பாங்க. அப்படி சொல்லி இங்கே யாரும் ஓட்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து ஒருத்தங்க ஜெயிக்கிறதுக்கும் அரசியல் இருக்கவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது என்னால் 100% சொல்ல முடியும். பட் ஆனால் அவங்களால ஒரு மினிஸ்டர் அவங்க சொல்லி அவங்க நடத்தக்கூடிய மாதிரி எலெக்ஷன் இது இல்லை. அவங்களுக்கு தலையீடுலாம் இல்லை, இது வரைக்கும் இல்லை.
இப்போ வந்து நிறைய பேர் இப்போ பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள்லாம் மீட் பண்ணி வாழ்த்துக்கள் பெற்றுட்டு இருக்கீங்க. இன்னும் யார் யாரெல்லாம் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு?
இப்போ நம்ம அரசு சலுகைகள் கிடைக்கிறதுக்கான நம்ம சில கோரிக்கைகளை முதலமைச்சர் ஐயாட்டும் துணை முதலமைச்சர்கிட்டையும் வச்சிருக்கோம், செய்தித்துறை அமைச்சர் வச்சிருக்கோம்.
ஏன்னா எங்களுக்கு பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த கட்டிடமும் இல்லை, சொந்த இடமும் இல்லை. எங்களுடைய சங்கத்துக்கு ஒரு 23 வருஷமாக நம்மளும் இருக்காங்க. உறுப்பினர்கள் எல்லாமே வந்து மருத்துவ உதவி கேட்டிருக்கோம். அது சார்ந்து இந்த அரசு உதவித்தொகை, ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்கவங்க, அவங்க நலிந்த கலைஞர்களுக்கெல்லாம் அப்படி ஒன்று உரிமை தொகை மாதிரி ஒன்று வேணும் சார் நம்ம சொல்லியிருக்கோம். 3 நம்ம வச்சுருக்கோம். அவங்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை சார்ந்து ஏன்னா மெயினாக நம்ம வந்தோடனே நமக்கு அவங்களுக்கான மரியாதை நம்ம வந்து செலுத்தணும். அதுக்கு அடுத்து இப்போ வந்து எங்களுக்கு இந்த வேலைகள் தான், அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுங்க வேலைகள் தான் போயிட்டுருக்கு.
நடிகர் சங்கத்திலையும் கூட கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி அதுக்கு அதில் வர ஃபண்ட் மூலியமாக பண்ணுவாங்க. இது ஏற்கனவே நடந்து இது இஷ்யூவாகவும் நடந்திருக்கீங்க. ஸோ அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நீங்கள் ஏதாவது நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடத்துவோம். ஆனால் அந்த மாதிரி தவறுதலாக ஒரு நிகழ்ச்சி நடத்த மாட்டோம். ஏன்னா அதில் எவ்வளோ பிரச்சனை வந்து எல்லாருக்குமே தெரியும். அப்படி இங்கே எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் தான். இப்போ எல்லாமே எதுவாக இருந்தாலும் நான் அதுதான் அன்றைக்கி நாங்கள் பொறுப்பேற்பில் என்ன என்ன அவங்க கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாத்துக்கும் ஓப்பனாக நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ நிகழ்ச்சி நிச்சயமாக நடத்துவோம். நிகழ்ச்சி நடத்தினா நமக்கு அது ஒரு ஃபண்ட் ரைஸ் ஆகும். ஃபண்ட் ரைஸ் என்ன தான் நம்ம ஒரு கட்டிடமோ இல்லை வந்து மக்களுக்கு உதவி பண்ணுறது உறுப்பினருக்கு அது மூலமாக தான் நடத்த முடியும். நிச்சயமாக அது நடத்துவோம். பட் நீட்டாக, அழகாக, நேர்மையாக நடத்துவோம்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி.